Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸோடு தான் வந்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி கல்லுப்பு பரிகாரம் பார்த்துருக்கோம் இல்லையா? அதை விட இன்னுமே சக்தி வாய்ந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா vasambu பரிகாரம். இது பார்த்திங்கன்னா பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கனாலே நமக்கு தருவாங்க. இதை ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க, கடையில் இருந்தாலும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ பகல் நேரத்தில் தான் இதை வந்து கொடுப்பாங்க. இதை எவ்வளோ ரேட்டு சொன்னாலும் நீங்கள் பேரம் பேசாமல் வாங்கணும். அப்போ தான் இதுக்குண்டான முழு பலன் நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருள், ஒரு மூலிகை பொருள்னு கூட சொல்லுவாங்க. பிள்ளை காப்பான்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைக்கு இதை யூஸ் பண்ணி தான் கையில் மணி மாதிரி கட்டி விடுவாங்க, கழுத்துலலாம் பாசி மாதிரி போட்டு விடுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்க அது அப்பப்போ வாயில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஏதாவது வயிற்றுக்குள்ளே தேவையில்லாத கசடுகள் இருந்தால் கூட வெளியே வந்துடும். ரொம்ப சுத்தமான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்கள வந்து காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சு இதை வச்சு யூஸ் பண்ணி நிறைய வந்து மருத்துவ பலன்களும் இருக்குது. குழந்தைங்களுக்கு இப்போ வயிறுலாம் வலிக்குது, சாப்பாடு சாப்பாடு வந்து செரிமானம் ஆகலை அப்படின்னா டக்குன்னு இதை வந்து நெருப்பில் சுட்டு அதை வந்து தேய்ச்சி அந்த க அந்த கருப்பாக ஒரு மை மாதிரி வரும். ஸோ அதை வந்து அடி வயிற்றுல தேய்ச்சா அவங்களுக்கு உடனே அந்த வயிற்று வலி சரியாயிடும். ஸோ இந்த பொருள் நீங்கள் எப்போவுமே வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எங்கெங்கே எப்படிலாம் வச்சா நமக்கு என்ன நல்லது கிடைக்குன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற கல்லுப்பு. ஸோ இதுக்குள்ளே இந்த வசம்பை நீங்கள் வந்து உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இந்த கல்லுப்பு நம்ம வசம்போட உள்ளே இருந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கான அந்த மெடிக்கல் செலவு கூட குறையும். இன்னொன்று, தன ஆகர்ஷண சக்தி இருக்கனால இந்த வசம்பை வந்து உப்புக்குள்ளே ஒளிச்சு வச்சு யூஸ் பண்ணும்போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாலி சரடு. தாலி சரடு நம்ம எப்போல்லாம் மாற்றுறோமோ அந்த டைமில் நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கதை வந்து அவுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கழுத்தில் ஒரு கயிறு மாட்டுவோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி மஞ்சள் சரடு எடுத்துக்கிட்டு ஒரு குட்டியாக, இது கூட பெருசாக இருக்குது, இதை விட குட்டியாகவே நீங்கள் கட் பண்ணிக்கிட்டு அந்த வசம்பை இதில் நல்லா கட்டிட்டு டைட் பண்ணிவிட்டு நம்ம கழுத்தில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து கா தாலி சரடு மாற்றிக்கலாம். இதனால் மாங்கல்ய பலம் கூடுன்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் நார்மலாக எப்பவும் போடுற தாலி சரடோடு கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூட தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். உங்களோட நீங்கள் உங்கள் தாலி சரடோடையும் கட்டிக்கலாம். செயினில் கோர்த்துருந்தாலும் எப்படி நீங்கள் அந்த உறுப்புக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உருக்கள்லாம் நீங்கள் கட்டியிருப்பீங்க மஞ்சள் கயிற்றுல. ஸோ அதோட இதையும் சேர்த்து நீங்கள் கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கணவன் கணவனோட ஆயுள் நீடிக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு vasambu எடுத்துட்டு அந்த நெருப்பில் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த நெருப்பில் பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அது நல்லா அப்படியே கறி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். சுட்ட உடனே அது ஒரு மாதிரி கருப்பு ஃபார்ம் ஆன உடனே அதை வந்து நம்ம நெய்யில் டிப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மை மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகும். இதை பார்த்திங்கன்னா இந்த பொட்டு இதை வந்து நம்ம பொட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி அண்டாமல் இருக்கும். க உள்ளங்கையில் உள்ளங்காலில் எல்லாம் நம்ம வச்சு விடலாம். குழந்தைங்களுக்கு வச்சு விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் பெரியவங்களுக்கு என்ன நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொட்டை நெத்தியில் வச்சுக்கிட்டாலோ இல்லை உச்சந்தலையில் வச்சுக்கிட்டாலோ உள்ளங்காலில் வச்சுக்கிட்டாலோ நமக்கு வந்து நம்ம வெளியே போகிறப்ப இப்போ ஏதாவது ஒரு இன்டர்வியூவே போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த பொட்டை எடுத்து நம்ம உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு யாரும் கண் படுற படாத மாதிரி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க, அது வெற்றியாக இருக்கணும், வெற்றி உண்டாகணும் அப்படின்னா இந்த vasambu பொட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை உச்சந்தலையில் வச்சுட்டு போங்க. உங்களுக்கு கெ எல்லா எந்த விஷயத்த நீங்கள் எடுத்து பண்ணிங்கனாலும் அது வெற்றி தான் அமையும். இந்த மாதிரி மை மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பச்சை கற்பூரம்லாம் வாங்குவீங்கள்ல, அப்போ ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸ் தருவாங்க. அது சுத்தமாக தான் இருக்கும் பச்சை கற்பூரம் உள்ளே இருந்தனால. ஸோ அது தீர்ந்த உடனே அதில் இந்த மாதிரி மை வந்து ரெடி பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் நம்ம வெளியே போகிறோமோ அதை லைட்டாக எடுத்து உச்சந்தலையில் தடவிட்டு நம்ம போனோம் அப்படின்னா நம்ம போகிற காரியம் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.